இங்கிலாந்து அணிக்கு எதிரான கடைசி மூன்று போட்டிகளுக்கான இந்திய அணியிலிருந்து ஸ்ரேயாஸ் ஐயர் நீக்கப்பட்டுள்ளார். சொந்த மண்ணில் நடந்து வரும் இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் முதல் இரண்டு போட்டிகளில் நாலு இன்னிங்ஸ்களில் சேர்த்து நூற்றி நாலு ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார் ஸ்ரேயாஸ் ஐயர். அதற்கு முன் தென்னாப்பிரிக்கா சுற்றுப்பயணத்தில் நாலு இன்னிங்ஸ்களில் வெறும் நாற்பத்தொரு ரன்கள் மட்டுமே சேர்த்தார். அதேபோல் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான சொந்த மண்ணில் நடந்த டெஸ்ட் தொடரில் நாலு இன்னிங்ஸ்களில் நாற்பத்தி ரெண்டு ரன்களை மட்டுமே சேர்த்துள்ளார். கடைசியாக ஆடிய பன்னிரண்டு இன்னிங்ஸ்களில் ஸ்ரேயாஸ் ஐயர் ஒரு முறை கூட அரை சதம் அடிக்கவில்லை. நல்ல தொடக்கம் கொடுத்து அட்டாக் செய்கிறேன் என்ற பெயரில் ஸ்ரேயாஸ் ஐயர் விக்கெட்டை எளிதாக தாரை வார்த்து விட்டார். இது மட்டுமில்லாமல் வேகப்பந்து வீச்சாளர்கள் எதிர்கொள்ள திணறுவதும் மற்றொரு முக்கிய பிரச்சனையாக மாறியுள்ளது. இதன் காரணமாக ஸ்ரேயாஸ் ஐயரின் கிரிக்கெட் வாழ்க்கையை முடிவுக்கு வந்துவிட்டதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நடப்பாண்டில் இந்திய அணி மூன்று ஒருநாள் போட்டிகளில் மட்டுமே விளையாட உள்ளது. அதில் இலங்கை அணிக்கு எதிராக விளையாட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே டி டுவெண்டி கிரிக்கெட்டில் இந்திய அணியில் இடம் பிடிக்க முடியாமல் ஸ்ரேயாஸ் ஐயர் திணறி வரும் சூழலில் தற்போது டெஸ்ட் அணியிலும் இடத்தை பறிகொடுத்துள்ளார். அடுத்த மூன்று போட்டிகளுக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்ட போது ஸ்ரேயாஸ் ஐயர் காயம் காரணமாக விலகியதாக கூறப்பட்டது. ஆனால் தேர்வுக்குழுவினர் ஸ்ரேயாஸ் ஐயரை நீக்கியதும் பின்னர் உறுதி செய்யப்பட்டது. நடப்பாண்டில் டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு மட்டுமே பிசிசிஐ முடிவெடுத்துள்ள நிலையில் ஸ்ரேயாஸ் ஐயர் இனி ஒருநாள் கிரிக்கெட் அணியில் மட்டுமே இருப்பார் என்று பார்க்கப்படுகிறது. அவரது இடத்தில் களமிறங்க ரஜத் பட்டிதார், சர்பாஸ் கான் ஆகியோர் இருக்கின்றனர். அதேபோல விராட் கோலி மற்றும் ரிஷப் பண்ட் கம்பேக் கொடுத்தால் கே எல் ராகுல் மூலம் ஸ்ரேயாஸ் ஐயர் இடத்தை எளிதாக நிரப்ப முடியும். இதன் காரணமாகவே ஸ்ரேயாஸ் ஐயர் இனி ஐபிஎல் தொடரில் மட்டுமே களமிறங்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாக பார்க்கப்படுகிறது.